அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ செயற்கை நீரூற்றுகள்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? செயற்கை நீரூற்றுகள். இப்போ நம்ம ஒரு அருவிக்கு நம்ம போறோம், தண்ணி எப்படியே ஆறா போகுது, அருவி இருக்குது. ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன ஆகும், அதை பார்க்கும்போது மனசே லேசாயிரும், ரம்யமா மாறிடும். ஓகேங்களா? இந்த தண்ணியில போய் விளையாடலாம், அப்படியே தண்ணி பார்த்து அப்படியே அந்த அருவி இப்படி மேல கொட்டுதுன்னா அப்படியே தூரமா நின்று நம்ம அதை பார்ப்போம் நம்ம. சரிங்களா? அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க பெரிய பெரிய ஹோட்டலு, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் பாருங்க, வெளியே தண்ணி செயற்கை அருவி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? செயற்கை அருவி வந்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். உங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு ஆஹ் ஜன வசியத்தை கொடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு அன்றாட தேவையை பூர்த்தி பண்றவர் யாரு? சந்திரன். சரிங்களா? அப்ப வந்து என்னன்னா அந்த தண்ணி அப்படித்தான், நம்ம எங்க போனாலும் பக்கத்துல ஒரு வாட்டர் can தண்ணி இல்லாம வெளியே போக கூடாதுங்க. எப்பவுமே நம்மளோட பேகு, அது ஆண்களா இருக்கலாம் பெண்களா இருக்கலாம், எப்பவுமே நம்ம கையில ஒரு வாட்டர் can தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். அந்த தண்ணியை நீங்க எப்பவுமே கொண்டு போறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை கண்டிப்பா கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து ஸ்டேஷ்னரி கடையில எல்லாம் ஒரு செயற்கை நூறு, அதாவது செயற்கை நீர்வீழ்ச்சி மாதிரி நீரூற்று மாதிரி கிடைக்குது. ஓகேங்களா? அதுலயே முருகர், விநாயகர் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. நீங்க வாங்கி என்ன பண்ணலாம், அதை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும், நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் ஆகும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய பொருட்கள். ஏன்னா அந்த தண்ணி அங்க அங்க வேலை செஞ்சுட்டே இருக்கு இல்லையா? அதாவது தண்ணி அது அதுக்குள்ள இருக்க தண்ணி தான் மறுபடியும் மேல போக கீழே வரும், அப்படி இருக்கும். ஓகேங்களா? அப்ப வந்து என்னன்னா நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பொருள்ல அந்த நீர் நீர் ஊற்று, செயற்கை நீரூற்று, அதை நீங்க வாங்கி வைங்க. அது நல்ல ஒரு வைப்ரேஷனையும் முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்குங்க. ஓகேங்களா? ஒரே நிமிஷங்க.